அனைவருக்கும் வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியர்களுடைய தலைநகரான மதுரையில் இப்போ நம்ம வந்து இருக்கிறோம். இந்த மதுரையில் வந்து யானை மலை, அந்த யானை மலையில் வந்து சமணர்கள் வாழ்ந்த இடத்துல இருக்கோம், சமணர் குகையில் இருக்கிறோம். இந்த யானை மலை அப்படின்னு பார்த்தா இது எங்கே இருக்குது அப்படின்னா மதுரைக்கு வடக்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி நெடுஞ்சாலையில் வந்து இது வந்து இருக்குது. இந்த யானை மலையுடைய நீளம் வந்து 4 கிலோமீட்டர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 4000 மீட்டர் நீளம், 1200 மீட்டர் அகலம், 400 மீட்டர் உயரம் கொண்டது இந்த மலை. இந்த மலை யானை மலையை பார்த்தா ஒரு யானை வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த யானை மலை வந்து இருக்குது. பொதுவாகவே யானை மலைக்கு வந்து ஒரு கதை சொல்கிறாங்க. பரஞ்சோதிமுனிவர் வந்து திருவிளையாடற்புராணத்தில் படலம் 22 ஒரு கதை வந்து சொல்கிறார். என்ன அப்படின்னா, சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் வந்து சண்டை நடக்குது. பாண்டியர்கள் பார்த்தோம் அப்படின்னா விக்ரம பாண்டியன், அவர் வந்து பாண்டிய நாட்டை வந்து செல்வ செழிப்பாக வச்சிருந்தாரு, மக்களை நல்ல முறையில் வந்து பாதுகாத்து வச்சிருந்தாரு. இதை பிடிக்காத சோழ மன்னர் என்ன பண்ணாரு, அவருக்கும் அவரை எப்படியோ பாண்டிய நாட்டை நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு பாண்டிய நாட்டு மேலே போர் தொடுக்கிறாரு. பல்வேறு சண்டைகள் நடக்குது. இருந்தாலும் பாண்டிய மன்னன் விக்ரம பாண்டியனை வந்து சோழ மன்னனால் தோற்கடிக்க முடியல. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சமணர்களில் வந்து கூப்பிடுறாரு. கிட்டத்தட்ட அந்த மதுரையில் இருக்கக்கூடிய 8 மலைகள், அதான் என்ன, அந்த 8 மலைகளில் இருக்கக்கூடிய 8000 சமணர்களை நீங்கள் வாங்க, நம்ம வந்து விக்ரம பாண்டியனை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா 8000 பேரும் வராங்க. இவங்க வந்து சொல்கிறாங்க, இது வந்து போரில் தான் நம்ம செய்ய வேண்டுமே ஒழிய இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது சோழ மன்னன் வந்து கேட்கல, நீங்கள் அவரை வந்து மந்திரத்தால் அவரை வந்து நம்ம கொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க சரி நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த சமண முனிவர்கள் வந்து அஷ்டமா கண்மத்தில் கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அஷ்டமா சித்திக்கும் அஷ்ட கண்மங்களுக்கும் வந்து வேறுபாடு இருக்கிறது. இப்போ அஷ்ட கண்மங்கள் அப்படின்னா வசியம், பேதனம், மாரணம் வந்து அஷ்ட கண்மங்கள். அஷ்டமா சித்தினா வந்து என்னன்னா இது சின்னது, உருவத்தை சிறியதாக்குறது, அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, இதெல்லாம் வந்து இது அஷ்டமா சித்திகள். சரி சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய யாகசாலை ஒன்று அமைக்கிறாங்க. அந்த யாகசாலை எப்படி இருக்குன்னா, பாலி என்ற ஆற்றின் கரையோர பகுதியில் வந்து 3 காத பரப்பு கொண்ட யாகசாலை ஒன்று வந்து அவங்க அமைக்கிறாங்க. அதன் மைய பகுதியில் வந்து சதுரமாக பூமியை தோன்றாங்க. அதில் அஷ்டகோணமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஹோமகுண்டம் ஒன்றை வந்து அமைக்கிறாங்க. பூஜை முறைகளை வந்து அவங்க செய்கிறாங்க. இதில் வந்து எட்டி போன்ற விஷத்தன்மை கொண்ட கட்டைகளை அதில் போடுறாங்க, அக்னியை வளர்க்குறாங்க, தீக்கொழுந்தை எரிய வைக்கிறாங்க, கொழுப்பு தசை அது எல்லாத்தையும் அதில் கலந்து வந்து போடுறாங்க. இது மாதிரி அதி பயங்கரமாக அந்த வேள்வி வந்து நடந்துட்டுருக்கு. அந்த ஹோம குண்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எட்டி போன்ற விஷத்தன்மை கொண்ட கட்டைகளை வந்து அதில் போடுறாங்க, நெருப்பை வளர்க்குறாங்க. அந்த நெருப்பில் வந்து கொழுப்பு தசை எல்லாத்தையுமே வந்து அதில் போட்டு எரிய வைக்கிறாங்க. அப்போ அதுலேருந்து ஒரு நச்சு வாயு வந்து வெளியே வருது. இந்த நச்சு வாயு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அப்படியே பரவுது. மதுரை ஃபுல்லாக பரவும் போது மக்கள் வந்து அதால் பாதிக்கப்படுறாங்க. அதை கொஞ்ச நேரத்தில் அந்த அக்னி குண்டத்தில் இருந்து ஒரு யானை ஒன்று பெருசாக வெளியே வருது. அந்த யானையை பார்த்து சமணர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து மதுரையை நோக்கி போ, மதுரையை அழிக்கணும், மதுரையை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த விக்ரம பாண்டியனையும் அழிக்கணும், அதனால் நீ போ அப்படின்னோன்னா அந்த கரிய யானை மதுரையை தாண்டி போயிட்டுருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து சோழர்களுடைய படைகள் போது, அதுக்கு பின்னாடி சமணர்கள் வராங்க. இதெல்லாம் பார்த்து மக்கள் பயந்து போய் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய விக்ரம பாண்டியன் கிட்ட போய் சொல்கிறாங்க, இதை வந்து தடுத்து நிறுத்த எங்களால் முடியாது, அது கடவுளால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடவுளை போய் வேண்டார். சொக்கநாத பெருமானை நோக்கி வேண்டும் போது கடவுள் வந்து அவரை நேர காட்சியளித்து அவர் சொல்கிறாரு, நான் வந்து வேடமிட்டு வந்து அந்த யானையை கொல்றேன், நீ என்ன பண்ணு அப்படின்னா இது அட்டாலை ஒரு மண்டபத்தை வந்து அந்த நகரத்தின் கிழக்குல வந்து கட்டி கொடு அப்படின்னு வந்து சொன்ன பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, மன்னர் விக்கிரபாண்டியன் ஸ்ட்ரைட்டாக போய் அட்டாலை மண்டபத்தை வந்து 16 தூண்கள் வச்சு கட்டுறார். கட்டி முடிச்சோடனே சொக்கநாத பெருமான் அந்த மலை மேலே ஏறி நின்று வேடன் உருவம் தரித்து வந்து அம்பு விட்டு அந்த யானையை வந்து கொல்றார். அந்த யானை வந்து படுத்து உயிர் நீக்கும் போது தான் இந்த மலைப்பாறையின் உருவமைப்பு மாதிரி மாறி போச்சு. அது தன்னுடைய முன்னங்கால்களை நீட்டிக்கொண்டு அக்கால்களின் நடுவே தும்பிக்கை வைப்பது போல அது வந்து அப்படியே படுத்து உயிர் துறந்தனால இது யானை மலை போல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த கதை வந்து திருவிளையாடற்புராணத்தில் பரஞ்சோதிமுனிவர் வந்து சொல்கிறார். இருந்தாலும் இதை வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து அவர்களுடைய கண்ணோட்டத்தில் வந்து பார்க்குறாங்க. வரலாற்று ஆய்வாளர் வந்து மயிலை சீனி வெங்கடசாமி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மூன்று மதங்களும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுட்டு இருந்தப்போ சமண மதத்தையோ புத்த கோயில்களையோ அவங்க இடங்களையோ வந்து இந்து மதத்தவர்கள் கைப்பற்றும் போது அந்த இடத்துல வந்து ஒரு நரசிங்க பெருமாளை வந்து வைக்கிறது வந்து பொதுவான விஷயமா இருந்திருக்கு. அதை தான் அவர் என்ன சொல்றாரு, புத்த கோயில்களையாவது சமண சமய கோயில்களையாவது வைணவங்கள் கைப்பற்றி கொள்வதாக இருந்தால் அந்த கோயில்களில் நரசிங்க பெருமாளை அமைப்பது வழக்கம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி தான் இந்த யானை மலையில ஒரு நரசிங்க பெருமாள் கோயில் இருக்கிறது வந்து பார்க்கலாம். இந்த முறைப்படி சமணர்கள் இருந்த யானை மலையை கைப்பற்றுவதற்கு வைணவர்கள் அதன் மேல் நரசிங்க பெருமாளுக்கு கோயில் அமைத்தார்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. மேலும் வந்து இதை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த செய்தியை பிற்காலத்தில் கதையாக கற்பித்து புராணம் எழுதினாங்க.
அதுதான் திருவிளையாடல் புராணத்தில் வந்து கூறப்படுற யானை எய்த படலம் அப்படின்னு வந்து சொல்றார். மேலும் இந்த கதையை வந்து அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா, மதுரை மாநகரத்தை அழிக்கும் பொருட்டு சமணர்கள் தம் மந்திர சக்தியால் யானையை உண்டாக்கி அனுப்பினது வந்து எதை சொல்றாரு அப்படின்னா, சோமசந்திர கடவுள் அந்த யானையை நரசிங்க அம்பு எய்து கொன்றார் என்றும் சொல்லப்படுகிறது. கொல்லப்பட்ட அந்த யானை மலையாக சமைந்து விட்டது என்று இப்புராண கதையை சொல்றாங்க. இப்போ நான் சொன்ன கதையை வந்து அவர் சொல்றாரு. இது மாதிரி சொல்றாங்க. இதுல என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னா, இப்புராணத்தின் உள்பொருள் என்னவென்றால், யானை மலையில் சமணர்கள் இருந்தார்கள் என்பதும், அவர்கள் மதுரையில் அதிகம் செல்வாக்குடையவர்களாக இருந்தார்கள் என்பதும், அவர்கள் செல்வாக்கை அடக்க அவர்கள் இருந்த யானை மலை மீது நரசிங்க பெருமாள் கோயில் அமைக்கப்பட்டது என்பதும் ஆகும் அப்படின்னு வந்து மயிலை சீனி வேங்கடசாமி வந்து இந்த சமணமும் தமிழும் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இதை பற்றி ஆய்வு செஞ்சு அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ யானைமலை வந்து முதல்ல சமணர்கள் வாழ்ந்த இடமா இருந்தது. பின்பு இந்து மக்கள்கிட்ட வந்து வந்த பிறகு சமணம் அழிந்து இவர்கள் இந்துக்கள் கைப்பற்றினார்கள் என்பதை வந்து வரலாற்று பூர்வமாக அவர் வந்து சொல்றார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க யானை மலையில் வந்து நம்ம வந்து இருக்கோம். இந்த குகை வந்து இயற்கையாக அமைந்த ஒரு குகை. இந்த குகையில் அப்படின்னு பார்த்தீங்கள அப்படின்னா, இந்த கற்பாறையில் வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. பொதுவாக இந்த சிற்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோட்டம் சொல்லுவாங்க. அந்த கோட்டத்தில் இருக்குது. கோட்டம் அப்படின்னா குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், உட்புறம் குழிந்து இருக்கும் இடம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து சிற்பங்கள் வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாமே புடைப்பு சிற்பங்கள். ரெண்டு சிற்பங்கள் இருக்குது. ஒன்று வந்து முழு உருவ சிற்பம், இன்னொன்று வந்து புடைப்பு சிற்பம். முழு உருவ சிற்பம் வந்து உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது முழு உருவ சிற்பம். புடைப்பு சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து புடைப்பு சிற்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே புடைப்பு சிற்பம், சமண சமயத்தை சார்ந்தவர்களுடைய சிற்பங்கள். இந்த சிற்பங்களை பற்றி நமக்கு வந்து தெளிவுபடுத்துவதற்காகவும் இது என்னென்று சொல்வதற்காகவும் நம்ம கூட இருக்காரு ஐயா இருக்காரு. வணக்கம், உங்க பேரு?
என் பேர் ரவிச்சந்திரன்.
நீங்க எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க?
நான் இங்கே ஒரு 10 ஆண்டுகளாக தொல்லியல் துறையில் பாதுகாவலராக இருக்கேன். இந்த பழமையை பாதுகாக்கணும் ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த இடத்துல பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
மேலே சமணர் கற்படுக்கைகள் இருக்குது.
ம்
இங்கே வந்து இது வந்து இயற்கையாக அமைஞ்ச குகை.
ஆ
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆனைமலை சமணர் சிற்பங்கள், பூரா தீர்த்தங்கரர் சிற்பங்கள்.
ம்
இவர் தான் 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர்.
இந்த உட்காந்துருக்கார்ல, இவர் தான்.
மகாவீரர். ஆ ஆ சரி.
இவர் 23வது தீர்த்தங்கரர் தான். இவர் தான் பார்சுவநாதர்.
ஆ இவர்.
ஆமாம். இது தொல்லியல் துறையில் மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் அறிஞர்கள் வந்து டீச்சிங் பண்ணுவாங்க.
ஆ சரி. ஆ சரி.
அதில் சில உங்களை மாதிரி சொல்கிற சில விஷயங்களை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், மற்றபடி எதுவும் கிடையாது.
ஆ சரி.
இவர் பார்சுவநாதர், 23வது தீர்த்தங்கரர்.
ஆ ஆ சரி.
மேலே தர்ணேந்திரன், மேலே அந்த 5 தலை நாகத்தில் இருக்கார்ல, அவரை சொல்கிறேன்.
இவர் நிற்கிறாரு. ஆ ஆமாம் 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 ஆமாம். அவர் இவர்.
5 தலை நாகத்தில் அவர் தர்ணேந்திரன்.
ஆ ஆ பார்ஸ்வநாதருக்கு மேலே நிற்கிறது.
பார்சுவநாதருக்கு மேலே இருக்கிறவர் தர்ணேந்திரன்.
ஆ
அது வந்து இந்த அம்மன் வந்து பத்மாவதி தாயார்.
ஆ இவங்களா?
ஆமாம், இவங்க வந்து நம்ம தர்ணேந்திரனுடைய மனைவி.
ஆ சரி. ஆ சரி சரி சரி.
இவர் பார்சுவநாதர். அவர் வந்து கமடன் ஒரு அசுரன்.
ஆ மேலே மேலே நிற்கிறவரா? ஆ
கமடன் ஒரு பாறையை தூக்கி பார்சுவநாதரை தாக்க வர்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் இருக்கு.
அசுரன் தாக்க வரும்போது கடவுள் இவரை காக்கிறாரு.
ஆ சரி. ஆ
பார்சுவநாதரை காத்து அவனுக்கு புத்தி சொன்ன உடனே திருப்பி வந்து மன்னிப்பு கேட்குறான்.
ஓ, காலில் வந்து.
காலில் வந்து சரண்டர் ஆகி மன்னிப்பு கேட்குற மாதிரி.
ஆ சரி.
இது வந்து பாகுபலி.
ஆமாம், நிற்கிறவர் எப்பவுமே பாகுபலி நின்ற நிலையில தான் இருப்பார்.
இவர் வந்து ஆதிநாதருடைய மகன்.
ஆ ரிஷபதவர்.
பரதன் பாகுபலி அண்ணன் தம்பி 2 பேர். அதில் வந்து இவர் பாகுபலி, சுந்தரி பிராமி 2 சகோதரிகள்.
ஆ ம் ம் இந்த சிற்பம்.
ஆமாம்.
ஆ சரி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாவீரர். இவர் வந்து தாமரையில் இருப்பார், இல்லாட்டா சிம்மத்தில் இருப்பார்.
ஆ ஆ
மகாவீரர். இந்த கலர் வந்து மூலிகை கலர்.
இது மகாவீரரா இது மகாவீரரா?
இந்த முக்குடை இருக்குல்ல, 3 குடைகள் இருந்தாலே மகாவீரர் தான்.
ஆ இது அதான் இவர் தான். ஆ சரி சரி. ரெண்டு சிற்பமும்
2 அங்கே இருக்கு, நிறையா சிற்பம், 6 சிற்பங்கள் இருக்கும் மகாவீரருடையது.
அங்கே இருக்கு. ஓ சரி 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 சரி.
அந்த பக்கம் ஒன்று இருக்குது.
ஆ சரி.
இவர் மகாவீரர். இது வந்து எப்படின்னா அந்த சிற்பங்களை செதுக்கி சுண்ணாம்பு சொதை பூசி அதுக்கப்புறம் வண்ணம் தீட்டியிருக்காங்க.
ஆ சரி சரி சரி.
அந்த சுண்ணாம்பு சொதையெல்லாம் தெரியுது பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த அவருக்கு மேலே சிற்பங்களை வடித்து அதுக்கு மேலே சொதை பூசி அதுக்கு மேலே கலரு.
ஆ ஆ ஆ சரி.
இந்த ஸ்டெப் இருக்கனால இந்த தண்ணி மழை தண்ணி வெளியே வரனால இந்த சிற்பம் மட்டும் அழியாமல் இருக்குது நமக்கு. 1000 ஆண்டுகளுக்கு இன்னும் நிலச்சி நிற்கிதுன்னா அதுதான்.
ஓ சரி சரி சரி. ஆ
இதெல்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. அவர் பாகுபலி தலைக்கு மேலே கொஞ்சம் கலர் தெரியுது. இந்த அம்மன் வந்து இயக்கி இயக்கி இயக்கன் அம்பிகா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கதை வடிவத்தில் சொல்கிறாங்க சார்.
தெரியுது, அவ்வளோதான். ஆ சரி. அதான் அந்த இதில் சொல்லுவாங்க சமண சமயத்தில்.
சில விஷயம் நமக்கு தெரிஞ்சது தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ சரி.
இந்த அம்மன் வந்து இயக்கி.
ஆ
இது வந்து சிம்மத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க மேலே.
ஆ சரி.
இவங்க வந்து நாக கன்னிகள், நாக இதில் தலையில் இருக்கு பார்த்தீங்களா அவங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது நிறையா விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ சரி.
யாழி பார்க்கலாம். இந்த யாழின்னு ஒரு உருவம் பார்க்கலாம். அது பறக்கிற மாதிரி இருக்கும்.
அங்கே மேலே. ஆ சரி சரி சரி.
ரொம்ப கூர்மையாக பார்த்தோம்னா பல விஷயங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரி சரி.
இந்த பக்கம் இருக்குது. இது வந்து வட்டெழுத்து கல்வெட்டுகள்.
ம் இந்த எழுத்துலாம்
நம்ம தமிழ் பழமையான நம்ம தமிழ் பழமையானது 9, 10ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நம்ம அந்த கல்வெட்டுக்களை பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த எழுத்துலாம். ஆ சரி. ஆ சரி.
வட்டெழுத்துக்கள். இது வந்து கிரந்தமும் வட்டெழுத்தும் கலந்துருக்கும்.
இந்த எழுத்துக்கள்.
இந்த இருக்குல்ல சார், இது வந்து கிரந்தம்னு ஆரம்பிக்குது. ஓம் மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஸ்ரீ.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, ஆரம்பிக்கிறது.
ஸ்ரீன்னு ஆரம்பித்து வட்டெழுத்தோட கலக்குது. அது தமிழ். பார்சுவநாதர் பக்கத்தில் இருக்குல்ல, இந்த லெட்டர்ஸ் தமிழ்.
இந்த ஓ, இந்த ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில்.
இந்த ரெண்டு. அங்கிட்டு ஒன்று, இங்கிட்டு ஒன்று.
அது அந்த சைடு ஒன்று இருக்கு.
அங்கே மேலே இருக்கு பாருங்க.
அங்கே மேலே இருக்கு.
ஒரு குழந்தைய தூக்கிட்டு
ஆ, ஆமாம் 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 ஆமாம், அங்கே ஒன்று இருக்கு.
அந்த மாதிரி.
இந்த இடத்துல ஒன்று இருக்கு, அந்த இடத்துல.
அங்கே ஒன்று இருக்கு. அது தமிழ் கிரந்தம் வட்டெழுத்து கல்வெட்டுகள்.
அது
ஆமாம், மேலே அவங்க மருந்து அரைச்ச கல்வா இது வந்து அப்படியே சுரங்கமாக இயற்கையாக அமைஞ்ச இடம் ஆமாம்.
இடங்கள் அங்கே இருக்கு. இந்த இடம் அப்படியே. சரி ஐயா, இந்த யானை மலையை பற்றி அதில் இருக்கிற கல்வெட்டுகள் சிற்பங்களை பற்றி எங்களுக்கு வந்து சொன்னீங்க. எங்களுக்கும் சரி எங்கள் நேயர்களுக்கும் சரி இது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.